தமிழகம் கெட்டுப்போனதுக்கு ஒரு காரணம் இந்த வாக்குத்தத்தம், வாக்குத்தத்தம், வாக்குத்தத்தம் என்கிற வார்த்தைகளை கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. யாராவது ஒரு வாக்குத்தத்தத்தை இப்படி சொல்லி மனம் திரும்பு, அது வாக்குத்தத்தம் தான், கட்டளை மிகுந்த வாக்குத்தத்தம். அப்படி போட மாட்டாங்க. உன் கண்ணீரெல்லாம் துடைக்கப்படும், நீ இனி அழுது கொண்டீரா, இதெல்லாம் போடுவாங்க. எல்லாமே பாசிட்டிவ் வாக்குத்தத்தம் மாத்திரம்தான் போடுறத. எவ்வளவு பெரிய ஊழியராக இருந்தாலும் சரி, எவ்வளவு சிறிய ஊழியராக இருந்தாலும் சரி, அவர் பார்ப்பார். எழுந்து உடனே புறப்பட்டு போ, அப்படி வாக்குத்தத்தம் வந்திருக்குதா? ஹலோ, நம்மளும் இன்றைய ராசி பலன் என்னன்னு தினத்தந்தியில பார்க்கறது மாதிரி தான் ஹிந்து பேப்பர்லையும் இன்றைய ராசி பலன் போடுறான். அதான் பிரச்சனை. அதாவது என்ன, படிச்சவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் அந்த ராசி பலனை பார்த்து நடக்கிறத நாம் பூரணமாக நம்புகிறவர்கள். எங்கேயோ இருந்து வந்தோம்ல, அதனுடைய மூலமே அதுதான். அதனால நமக்கு அந்த ராசி பலன் பார்க்கலன்னா, ஹலோ, நீங்கள்லாம் பார்க்குறத பார்த்தா அன்னைக்கு காலையிலே கேலண்டர் பார்த்துட்டு வந்திருக்கீங்க போல தெரியுது. ஹல்லேலூயா.